குழந்தைக்கு பிளான் பண்ணியும் மெடிக்கல் ரீசன்ஸ்னால குழந்தை தள்ளி போகுது இல்ல, அஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, பத்து வருஷம் குழந்தை இல்லை, இல்லை குழந்தையே இல்லை.
தள்ளி போகுது. ம். ம்.
இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் பாருங்க, குறைஞ்சது ஒரு ஒரு ரெண்டு மிருகசீரிஷ நட்சத்திரம், ஒரு ஹஸ்த நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருக்கும்.
ஓ!
அது எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ராசி நட்சத்திரம் தான் நட்சத்திரம்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
லக்ன புள்ளி நின்னாலும் அதுவும் நட்சத்திரம் தான்.
சரி.
இப்போ நீங்க ரிஷப லக்னம், லக்னம் நீங்க லக்னமான்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்காக நான் சொல்றேன்.
ஆமா.
இப்போ ரிஷப லக்னம் லக்ன புள்ளி மிருகசீரிஷத்தில் நிக்குது.
சரி. ம்.
கன்னி லக்னம் லக்ன புள்ளி ஹஸ்தத்தில் இருக்குது.
சரி.
தனுசு லக்னம் அல்லது மகர லக்னம் லக்ன புள்ளி உத்திராடத்தில் இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம். புரியுது.
ஏன்னா நம்மளாம் லக்னத்தை நோட் பண்ணி நமக்கு பழக்கம் கிடையாது. பொதுவாக எல்லாருக்குமே ராசி நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும், பல பேருக்கு அதுவே தெரியாது.
ஆமா. தெரியாது.
ஓகேங்களா? ஒரு குடும்பத்துல குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டா பிறந்தவங்க இருக்கிறாங்கன்னா அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில மிருகசீரிஷம் ஹஸ்தம் உத்திராடம் இருக்குதுன்னு அர்த்தம்.
சரி. ம்.
இதுக்கு நீங்க சொன்ன படத்தை வச்சே நான் ப்ரூவ் பண்ண முடியும்.
ம். ம்.
எப்படின்னா ரொம்ப சிம்பிள். அந்த படத்துல வடி வடிவில் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம், கரெக்டு தானா?
ஆமா. ம்.
சரி, ஓகே, ரைட்டு. பேய்க்கு பிடிச்ச நட்சத்திரம் சொன்னாருன்றதை எல்லாரும் நோட் பண்ணாங்க.
ம்.
ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வடிவேலை பார்க்கும்போது அவருடைய மைண்ட் வாய்ஸை வந்து ரஜினி ரீட் பண்ணுவார்.
ஆமா.
ரீட் பண்ணும்போது வடிவேல் என்ன சொல்லுவார்னா, எட்டு வருஷமா நமக்கு புள்ள இல்லைன்றது உண்மைதான், அதுக்காக உன் ஃபீலிங்ஸை பூராத்தையும் அவன் பக்கம் திருப்பிடாதான் பாரு.
ம். ஆமா. கரெக்ட்.
ஓகேங்களா? எட்டு வருஷமா அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் குழந்தை இல்லை படத்திலேயே.
குழந்தை இல்லை. படத்திலேயே. கரெக்ட்.
அவரே மிருகசீரிஷ நட்சத்திரம்.
ம்.